எனக்கு தெரியல.
நீ வாமா, நீ வாமா. கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை, சத்தமில்லாத முத்தங்களை,
ஆயத்த ஆயத்த குட்டியானது எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்கு வருவோம்.
சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தாய் இந்த கன்னியலை. கடலலை கால்களை கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை, சத்தமில்லாத முத்தங்களை, சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தாய் இந்த கன்னியலை. கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை. உள்ளத்தில் நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டில் மட்டும் ஏன் கசப்பு தந்தாய்? உள்ளத்தில் நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டில் மட்டும் ஏன் கசப்பு தந்தாய்? கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை, சத்தமில்லாத முத்தங்களை, சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தாய் இந்த கன்னியலை. கடலலை கால்களை. காதலனும் ஒரு ஆனவிதை, காதலனும் ஒரு ஆனவிதை, கருகி போவது காயமில்லை. காதலனும் ஒரு ஆனவிதை, கருகி போவது காயமில்லை. ஏங்கிய கேட்கிறது கோடி மூளை, ஏங்கிய கேட்கிறது கோடி மூளை, நமக்கு என்னடி வெட்கத்திரை? கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை. அடியா அண்ணே நட நடந்து அவசரமா கையா வீசி அண்ணே நடையா நட நடந்து.
இந்தா, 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 இந்தா. ஏய் இருடா, இப்பதான் எங்க அக்கா டைட் பண்றா.
இந்த பிள்ளைய நம்ம அண்ணனோட கூப்பிட்டோம்னா இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு என்ன
எங்க குறைஞ்சது எல்லாம் லூஸ் ஆயிடுச்சு. ஏ, அந்த புள்ள இடிக்கணுமா? உன்கிட்ட வரணுமா நடந்து? அப்ப அந்த புள்ளையோட பாவாடை ஜாக்கெட்லாம் லூசா இருக்கா இல்ல டைட்டா இருக்கா அந்த புள்ள கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாத்துக்குது. உனக்கு மட்டும் தெரியல, நீ தான் ஒரு குறமா வந்திருக்க முட்டா பயிறு.
அப்படியா? ஓயா முட்டா முட்டா என்ன பண்ண சோத்துல மண்ணை அள்ளி போட்டு முட்டா என்ன? அடியா அண்ணே நட நடந்து.
ஆமா, கீழே விழத்தான் செய்யும்.
அப்படியா? ரைட்டு.
அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க.
அடியா அண்ணே நட நட நானும் சும்மா தான் நடக்கிறேன். ஆனா அண்ணே நட நடந்து
ஏ தமிழ், ஏ எம்பிக்கு ரொம்ப விழுந்துருச்சு.
ஒரே தம்பி தம்பி தவறு வாசிக்கிறியா?
நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு தம்பி பார்த்து அடிக்க
நீ தவறு வாசிக்கிறியா? அது எனக்கு நல்லா தெரியுது. ஆனா அந்த புள்ளைய பார்த்து வாசிக்க மாட்டேங்கிறத உன் மேல கோபமா இருக்கு. நல்லா பாரு.
வேணாம், வேணாங்க.
என்ன நீ பார்த்ததெல்லாம் என்ன போகுது? கொலையா நடக்க போகுது? ஒண்ணும் இல்லை.
அந்த ரெட் கலர் சட்டை.
அடியா அண்ணே நட நடந்து
குட்டியா எங்க இருந்தாலும் தவுத்துக்கு வரவா?
நல்லா அடி. அடியா அண்ணே நட நடந்து.
ஏய்
ஆ, oh my God, okay, wonderful.
இல்ல இல்ல தம்பி, நீ அந்த புள்ளைய அடிச்சாக்கா உனக்கு கல்யாணம்
குட்டியானதே படிக்க புட்டை. எனக்கு அழுகழுகே வருது. அந்த தம்பி பார்த்து என்ன அடிக்க மாட்டேங்குது.
இல்ல இல்ல, அவனுக்கு அவனுக்கு வந்து கல்யாண வயசு வந்துருச்சு, அதனால பார்க்க மாட்டேங்கிறான்.
ஆ.
பார்த்தாலும் அவ்வளவுதான். அடியா அண்ணே நட நடந்து அவசரமா கையா வீசி
ஏ தம்பி வரடாங்களா.
ஆ, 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 ஏ, தழுக்கு முழுக்கு தழுக்கு முழுக்கு.
அண்ணே அடி நட நடந்து.
ஆ.
ஆனா பிள்ளைகளை பார்த்தேன், ஆனா இப்படி ஒரு பிள்ளைகளை பார்க்கல.
என்னய்யா? ஏய்யா?
உனக்கு அடையாளம் நடக்க தெரியல, அந்த அக்காவுக்கு நடக்க தெரியல, உனக்கு நடக்க தெரியல.
ஆ, ஆமா, அண்ணனோட எனக்கு இப்படிதான் நடக்க தெரியும்.
ஆமா, உனக்கு தான் நடக்குது.
சரி, உனக்கு எப்படி தம்பி நடக்க தெரியும்?
இருமா, இந்த ஆள் இருக்கு.
மாமா ஜிந்தாத்தா சிப்பாப்பா சிக்ருதண்டா திவ்யா.
ஏ திவ்யா, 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 இப்படி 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 பார்த்தா காட்டாத தாத்தா, இப்படி காட்டாத.
ஏய், திவ்யா, ஏய், வரயா? ஏய், இரு, ஏய், வசந்தே. ஏய், வசந்தே.
எங்க ஊர்ல ஒரு ஒரு பசுமாடு இப்படிதான் நின்றுச்சு, இப்படித்தான் பசுமாடு நின்றுச்சு, கொண்டே விட்டு கால்மாடு.
இவ்வளவு நேரம் உன் கூட ஆடாத, உன் பேர் கூட தெரியாம உன் கூட ஆடி இருக்கான். இது என்னன்னு கேட்க மாட்டே நீ?
ஆமா. ஆ
இல்ல, இத வேற நம்ம வந்து மூணு பேரும் இவன் வசந்துன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம மூணு பேரும் தெரியல பாத்துக்கோ.
இல்லை, நீ நீ பார்க்கையில பயந்து கிடக்கு.
ஐயோ பாவம், பயந்து பயந்து வருது.
அக்கா அக்கா பாம்கா, என் பொண்டாட்டி எல்லாம் தெருவில் மொட்டை முட்டையா தெரியுது. இதே அடியா அண்ணே நட நடந்து கிடு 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 கிடு.
மொட்டை குட்டியா இருக்குல்ல.
ஆ
மொல மொலன்னு எம்மா எம்மா, மொல மொலன்னு எம்மா எம்மா.
அம்மா திவ்யா, தவறுக்காரன் ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கேன். யாருக்கு அடிக்கணும் அடிக்கக்கூடாது அவனுக்கு விவரம் தெரிஞ்சுக்கிச்சுல, அதான் இப்ப பாத்துக்கிட்டேன், இப்படிதான் அடிக்கிறேன்.
ஏய், அந்த பையன் அரியா குழந்தவன். ஆமா.
அடியா அண்ணே நட நடந்து அடியா என்ன அடிக்க மாட்டேங்கிறா? அடியா அண்ணே நட நடந்து. கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு, கவனிச்சா போகுது.
ஏய், சிகப்பு துண்டுக்காரருக்கு தெரியும் அந்த பக்கம் டான்ஸ்.
சண்டால பாவி,
ஏ, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அவர்கிட்ட இருக்குதா இல்லையா, தாங்குமா தாங்காதான்னு டெஸ்ட் பண்ணிக்கிறான்.
உன்னை ஏமா திவ்யா, உன்னை எப்படா வீட்டுல வச்சிருக்காங்க?
வேற ஒண்ணும் இல்ல. ஏய், இப்ப பாரு அந்த தம்பி எப்படி அடிக்குது. நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல, அது அவனுக்கு இப்பதான் சூடு கிளம்புது. உன்னை எப்படா வீட்டுல வச்சிருக்காங்க? கொண்டு இருக்கிற ஆள.
பாவங்க.
அடியா அண்ணே நட நடந்து அவசரமா கையா வீசி அண்ணே நல்ல அடி நட நடந்து அடி அவசரமா.
செத்தாண்டா சிவனாண்டி.
சத்தியமா செத்து சுடுகாடு போன வரைக்கும் திவ்யா மாத்திரம் நினைக்காம இருக்க முடியாது.
ஆனந்த்
சித்தப்பா, உனக்கு மகனா பிறந்ததுக்கு நான் பெருமைப்படுறேன்ப்பா.
தம்பி ஆனந்து, அப்பா அப்பா போயிட்டு நீ போயிட்டு வா, நீ போயிட்டு வா.
ஏப்பா ஏப்பா
நீங்க இப்படிதான்ப்பா இருக்க.
ஏப்பா ஏய் திவ்யா, நீ என்னைய இடிச்சிய? என் தம்பி என் தம்பி கை போட்டு கால் பத்தேன்.
என்னது
என் தம்பி ஆனந்து கிட்ட போய் பாருடி, இப்ப தெரியும் பாப்போம். டேய் தம்பி, அண்ணே மரியாதையை காப்பாத்தி விடியா. அண்ணே மாத்திரம் கிடையாது, ஊர் மரியாதை இருக்கிறவங்க மரியாதை உள்ள காப்பாத்துற நீ தான் பொறுப்பு. இப்ப போயா அடிச்சு தூக்கி காட்டி விட. அடியாண்டே நடந்து அவசரமா கையா வீசு.
ஏன் நீ அது மாதிரி பண்ணிக்க, உன்னோட உடம்பு தாங்குமான்னு பாத்துக்க.
அவன் பண்ற பார்த்தா இவனை கொண்டுருவாங்க. அவன் பண்ற கூடுதல் சரியில்லையே.
ஆனந்த், என்னடா ஒரு மரண பீதி தெரியுது உங்க கண்ணுல.
பப்புனு மிரள்றானே.
உன் கண்ணுல மழை
ஆம்பளை தைரியமா நிக்கணும்.
இல்ல இல்ல அந்த
கண்ணாடி மாதிரி தெரியுது.
ஆனந்தி,
இல்லாட்டா அது ஒரு புளிய மரம் சாவியா.
திவ்யா வீடு, திவ்யா வீடு.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. புளிய மரம் தான்
பயப்படாம தைரியமா நிக்கணும். அந்த பிள்ளை என்ன அந்த பிள்ளை என்ன பண்ணாலும் நீ அப்படியே நிக்கணும்.
நிக்கிறான். இல்ல இல்ல நிக்கிறான். இல்ல இல்ல இல்ல
அப்ப நீ ஆம்பளை இல்லையா?
அவன் பப்புனு நிக்கிறான், ஆனா பயமா நிக்கிறான் இந்த புள்ளைய பார்த்துட்டு. அடியா அண்டே நட நடந்து
ஏ ஆனந்து, இது குட்டி ஆனந்து, உன் மணி அவுத்துரு, எல்லாம் அவுத்து எரிஞ்சிருவான்.
அது போதியா, அது போதியா.
மணியை கீழே போட்டுரு. அடுத்து அவன் மணி அறுத்துருவான், உன் மணி போயிடும்.
ஏய் நீ அப்படியே இருடா. இப்ப அந்த புள்ளைய நீ தான் பாப்போம், கொண்டே வரணும் இந்த புள்ளைய. ஆம்பளை ஜெயிக்கணும்.
ஏன் ஒண்ணு
தாவணி போட்ட புள்ளே தங்கரே உள்ளே உள்ளே தை மாசம் பிறந்ததுமே தாலி உனக்கு செஞ்சு வாரே.
திவ்யா மாதிரி ஒரு ஆளை நீ பார்த்திருக்கவே முடியாது.
அங்கே கட்டிவிட்டாங்களா? தாய்மாமே மகளே. ஒரு ஆளு கரகாட்டத்தை ரொம்ப மரியாதையா பாக்குறாரு. அந்த சேப்பு துண்டு ரொம்ப மரியாதை. அடடா அடடா, ரொம்ப மரியாதை. ஏ தாலி ரொம்ப மரியாதை, ரொம்ப மரியாதைங்க.
இந்த அடக்க ஒடுக்கம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க.
தாவணி போட்ட உள்ள தங்கரதா உள்ள உள்ள அடிய அடிய தாவணி போட்ட உள்ள தங்கரதா உள்ள உள்ள தை மாசம் பிறந்ததுமே தாலி உனக்கு செஞ்சு வாரு. தாய் மாமே அடி தாய் மாமே மகளே உன் கலத்தியான கொடிய தாய்மாமே மகள கலர்ச்சியான கொடிகளே புள்ளைய கொண்டு விடாத, கொண்டு விட மாட்டேன். தண்ணி அடிக்காம ஆடுங்க ரெண்டு பேரும். பப்புக்காரன் எப்ப எப்ப தான் இருந்திருக்கேன், அவன் எப்ப எப்ப தான் இருந்திருக்கேன்.
என்ன இது சரியான கட்டையா இருக்க?
என்னடா? ஆ?
தெரிஞ்சுக்கிட்டியா?
பார்க்க பார்க்கவே உங்களுக்கு தெரியும். அப்புறம் தனிப்பா அப்புறம் ரோல் போடுறேன் எப்பேற்பட்ட ஆளா இருக்கும்.
நீங்க மூணு பேரும் அண்ணா நடந்துட்டீங்க.
ஆமா,
ஒரு பொண்ணா பிறந்த பொம்பளை பிள்ளை எங்க இருந்து எங்க வரீங்க?
தஞ்சாவூர்ல இருந்து பெரிய கோபுரம்.
நான் சொல்றேன். கூப்பிட்ட.